நான் தமிழக அரசு போக்குவரத்து கழகத்துல முப்பத்தேழு வருஷம் டியூட்டி பார்த்தேன் சார். ரிட்டையர்ட் ஆகி இருபது மாசம் ஆகுது சார். இதுவரைக்கும் என்னோட retirement benefit, P F, gratuity, leave சம்பளம் எதுவுமே கிடைக்கல சார். ஒத்த காசு கூட வரல சார். சார் நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா சார், நாற்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா சார். சார் நான் ஒரு காசு கூட பார்க்கல சார், ஒத்த காசு கூட அனுபவிக்கல சார். இருபது மாசம் ஆச்சு சார். நான் உழைச்ச காசு சார். சார் நான் அவங்க கிட்ட பிச்சை கேட்கல சார், அவங்க பணத்தை கேட்கல சார், நான் உழைச்ச காசு சார். சார் என் கூட ரிட்டையர்ட் ஆனவங்களை ரெண்டாயிரம் பேர் செத்து போயிட்டாங்க சார். அந்த பணத்தை பார்க்காமையா போயிட்டாங்க. இன்னைக்கு வரும் நாளைக்கு வரும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து தவிச்சு போய் ஏமாந்து போய் பிணமா போயிட்டாங்க சார்.
தொழிலாளி நினைப்பதுண்டு ரிட்டையர்டு காசு கிடைக்கும் என்று. தொழிலாளி நினைப்பதுண்டு ரிட்டையர்டு காசு கிடைக்கும் என்று. அரசாங்கம் நினைப்பதுண்டு இவனுக்கு எதுக்குடா துட்டு என்று. அரசாங்கம் நினைப்பதுண்டு இவனுக்கு எதுக்குடா துட்டு என்று. தொழிலாளி நினைப்பதுண்டு ரிட்டையர்டு காசு கிடைக்கும் என்று. பிஎஃப் கிடைக்கவில்லை, கிராஜுட்டி கிடைக்கவில்லை, லீவு சம்பளமும் அது கொஞ்சமும் கிடைக்கவில்லை. பொண்ணோட கல்யாணம் நடத்த நினைச்சேனே, ஏன் பொண்ணோட கல்யாணம் நடத்த நினைச்சேனே, எல்லாமே கனவாச்சு, என் காசு முதல்ல வாய்க்குள்ள போச்சு. எல்லாமே கனவாச்சு, என் காசு முதல்ல வாய்க்குள்ள போச்சு. தொழிலாளி நினைப்பதுண்டு ரிட்டையர்டு காசு கிடைக்கும் என்று. அரசாங்கம் நினைப்பதுண்டு இவனுக்கு எதுக்குடா துட்டு என்று, எதுக்குடா துட்டு என்று, எதுக்குடா துட்டு என்று. ஐயா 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 ஐயா, தொழிலாளி நினைப்பதுண்டு ரிட்டையர்டு காசு கிடைக்கும் என்று.